ஒரு காலர் இருக்காங்க. ஹலோ, வணக்கம், சொல்லுங்கள் மேடம்.
ஹலோ, சார், எனக்கு மேரேஜ், திருச்சியிலேருந்து ஹேமா பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் மேடம்.
மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆச்சு சார்.
சரிங்க.
ஆனால் வந்து ஃபேமிலி ப்ராப்ளம்னால பிரிஞ்சிருந்தோம். 6 மந்த்ஸாக தான் சார் குழந்தைக்கு ட்ரை பண்ணோம்.
சரி.
குழந்தைக்கு ட்ரை பண்ணி 2 டைம்ஸ் வந்து கன்சீவ் ஆனேன். 2 தடவையுமே அபார்ஷன் ஆயிடுச்சு சார்.
சரிங்க. சரிங்க.
ஹார்ட் பீட் இல்லைன்னு சொன்னாங்க.
சரி.
50-55 டேஸ்லேயே அபார்ஷன் ஆயிடுச்சு.
சரி.
இப்போ போய் எனக்கு வந்து டெஸ்ட் எடுத்தோம். டெஸ்ட் எடுத்ததில் வந்து சொன்னாங்க, ஸ்கேனும் பார்த்தோம், ஹார்மோன் டெஸ்ட்லாம் எடுத்தாங்க.
ஆ.
பாலிஸ்டிக்ஸ் ஓவரிஸ் இருக்குன்னு சொன்னாங்க சார்.
சரி.
அது எதுவும் ப்ராப்ளமா சார் குழந்தை பிறக்க?
அதாவது இந்தியாவில் குழந்தை இல்லாததுக்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் தான், பிசிஓடின்றது.
ஆ ஆ
இது முற்றிலுமாக சரி செய்யக்கூடிய ப்ராப்ளம். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரொம்ப கண்டிப்பாக குழந்தையோட போக முடியும்.
குழந்தைலாம் பிறக்குமா சார்?
நீங்கள் இந்த கண்டிஷன் வந்து
பாலிஸ்டிக்ஸ் ஓவரிஸ்லாம் சரி பண்ண எவ்வளோ நாள் சார் ஆகும்?
இல்லைங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, அது வந்து சரி செய்ய முடியும். நீங்கள் குழந்தை பேர் பெறலாம். அது என்ன முறை, எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குன்றதெல்லாம் பொறுத்து தான் சரி செய்வாங்க.
ஆ
கட்டிகள், நீர்க்கட்டிகள் சின்ன சின்னதாக இருந்தால் மருந்துகள் மூலமாக சரி செய்ய முயற்சி பண்ணுவாங்க.
சின்ன சின்னதாக இருக்குன்னு சொன்னாங்க. டேப்லெட் கொடுத்துருக்காங்க சார்.
கொஞ்ச நாள் நீங்கள் மருந்து சாப்பிட்ட உடனே அந்த கட்டிகள் குறைய ஆரம்பிச்சிடும்.
இந்த டேப்லெட்லேயே க்யூர் ஆயிருமா சார்?
குறையாரம். நீங்கள் கர்ப்பமாயிட்டிங்கன்னா அதோடு முடிஞ்சு போச்சு.
என்ன சார்?
அதாங்க, சின்ன கட்டிகளாக இருந்தால் மாத்திரைகள் மூலமாக சரி செய்யலாம். நீங்கள் கர்ப்பமாக முடியும், நீங்கள் குழந்தை பேர் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆ சரி. இதெல்லாம் வந்து உங்கள் மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தது, அதனால தானா சார்?
அப்படி சொல்ல முடியாதுங்க, அது சொல்ல முடியாது. ஏன்னா அப்பயே இரகுலர் பீரியட்ஸ் இருந்தால்
இல்லை, இது மறுபடியும் ப்ராப்ளமாக இப்போ பிரிஞ்சிருக்கேன் சார். என்னோட சைடில் டெஸ்ட் பண்ணிக்குவோன்னு டெஸ்ட் பண்ணேன். நிச்சயமாக குழந்தை பிறக்கும்ல சார்?
கண்டிப்பாக நீங்கள் குழந்தை பேர் பெற முடியுங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. கட்டிகள் பெருசாக இருந்தாலும் அவங்க லெப்ரோஸ்கோப்பி மூலமாக அதை பங்க்சர் பண்ணி சரி பண்ணிவிடுவாங்க. உடனே நீங்கள் கருத்தரிக்க முடியும். அதனால் இதை பற்றி நீங்கள் பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டாம். எப்படி ஒரு வாத்திய கருவிகளை நம்ம மீட்டுவதற்கு கற்றுக்கொள்கிறோமோ அதுபோல் பெண்ணை தாம்பத்திய உறவில் இன்பம் கொடுப்பதற்கு, உச்சத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஆண்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ளாமல் பெரும்பாலான ஆண்கள் வயது வந்தாலே போதும், இதை பற்றி எதுவும் கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை என்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அது வந்து உண்மை அல்ல. நீங்கள் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆணுக்கு வந்து உச்சகட்டம் என்பது ஒரு இயற்கையாக வந்துடும். ஆணுக்கு உச்சகட்டம் வரலை அப்படின்னா அது பெரிய சிக்கல்களை உண்டாக்கிரும். குழந்தை பேர் இருக்காது, அது குடும்பத்திலேயே மிகப்பெரிய சிக்கல்களை உருவாக்கிறோம். இயற்கையே ஆணுடைய உச்சகட்டம் சீக்கிரம் வர்றதுக்கு சாதகமாக இருக்குது. எல்லா விலங்குகளுமே ஆண் விலங்குகள் சீக்கிரமாக உச்சகட்டம் அடைஞ்சிடுறது. பெண் விலங்குகள் பெரும்பாலானவை உச்சகட்டம் அடைவதில்லை.
அது இயற்கையாகவே இருக்குது. ஏன்னா இனவிருத்திக்கு ஆண் உச்சகட்டம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் மனித இனத்தை பொறுத்த வரைக்கும் நாம் இனவிருத்தி செய்யும் விலங்குகள் மட்டுமல்ல, மனதளவில் திருப்தி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் பெண்கள் உச்சகட்டம் என்பது மனித இனத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ பெண்கள் உச்சகட்டம் வேண்டும் அப்படின்னா ஆண்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ளாமல் தானாக உச்சகட்டம் அடைவது என்பது சாத்தியமல்ல.